உடற்கல்வி இயக்குனர் வரைக்குமே வந்து இதில் கொடுத்துருந்தாங்க. இது வந்து பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிற்பகல் ஐந்து மணி வரை இதற்கான வந்து தேதிங்கிறத கொடுத்து வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவதுல இது நோட்டிஃபிகேஷனோட சேர்த்து அப்புறம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டு நோட்டிஃபிகேஷன் சொன்னதில் அதே பத்திரிகை செய்தியில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி அந்த வெளியிடப்பட்டதில் இந்த பணிக்கான தேர்வு தேர்வுக்கு நாள் வந்து இருபத்தி எட்டு ஒம்பது இந்த மாதம் செப்டம்பர் இருபத்தெட்டுன்னு அன்றைக்கே சொல்லியிருந்தாங்க. அந்த தேதியில் combined civil service exam group two two A services அரசு பணியாளர் தேர்வு வாரியம் நடத்தும் C combined civil examination group two அந்த மாதிரி தேர்வை நடத்த திட்டமிட்டுவதெல்லாம் மேற்படி முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி பயிற்றுனர் நிலை ஒன்று, கணினி பயிற்று நிலை ஒன்று ஆகிய பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வுகளை தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அது எந்த தேதிங்கிறத அப்போதைக்கு முடிவு பண்ணாமல் வச்சுருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு வந்து ஒரு ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துருந்தாங்க.